நான் நினைச்சேங்க இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கம்பல்சரி அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை தான் வந்திருக்கு. ஆனால் பயங்கரமான சண்டையான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை இல்லை. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. ஏன்னா அன்பு கேங் வந்து அப்படி ஒரு பாண்டிங்ல இருக்கு. ஸோ அன்பு கேங் வந்து மொத்தமாக அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ள வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க ஃபோட்டோஸ் வந்து உள்ள போல. ஏன்னா இங்க ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மி, அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க தாங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்றதுனால தடுக்க முடியல. ஸோ இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து கொஞ்சம் ரூல்ஸை மாத்திருக்காரு அப்படின்றது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா நேற்று இருந்த ரூல்ஸுக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போதும் ரூல்ஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா சண்டை வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ பிக் பாஸும் கேடி தான், நேற்று கொஞ்சம் சண்டை குறைஞ்சதுல இன்னைக்கு கொஞ்சம் சண்டை இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ரூல்ஸை மாத்திருக்காரு. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சண்டை வருதுல, அதாவது வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க கூடாது பிடிக்க கூடாதுன்னு சொல்றாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பிரவீன் ராஜ் எல்லாருமே வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து எஃப்ஜே வந்து திருப்பி ஒரு மாதிரி மார்க் பண்றாரு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். அந்த பயபுலைக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டுது. ஆக்சுவலாக இங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் சொல்றாங்க இந்த மாதிரி பண்ணாதடா, பண்ணா தப்புடா அப்படின்ற மாதிரி. இந்த பீஸ் எல்லாம் எனக்கு வந்து ஒரு பண்ற எல்லாத்தையும் பார்க்கும்போது விஜய் சேதுபதி மேல தான் காண்டாது. ஏன் தெரியல, எஃப்ஜே மேல கூட காண்டாவல, விஜய் சேதுபதி மேல தான் காண்டாவது. ஏன்னா ஒரு ஹோஸ்ட்டு மொத தடவை இந்த மாதிரி ஒரு பையன் பிஹேவ் பண்ணும்போது போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்கணும். அதாவது ஆதிரை எந்திரிக்காததெல்லாம் ஒரு பிரச்சனையாக பேசினாரு. ஒரு அதாவது எல்லாம் லைனாக எந்திரிச்சிட்டு இருக்காங்க, நீ ஏமா எந்திரிக்கல அப்படின்ற அதெல்லாம் ஒரு பிரச்சனையாக பேச தெரியுதுல. இவன் இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டா அதை வந்து பெரிய பிரச்சனை சுத்தமாக பேசல நீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அதோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே. அன்னைக்கே போட்டு அடி அடின்னு அடிச்சிருந்தா இந்த பைபிளை இன்னைக்கு இப்படி மார்க் பண்ணுமா? அதுவும் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. தினம் தினம் ஒரு வீட்டில் வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் மார்க் பண்ணாமல் இந்த பைபிளை தூங்கவே போக மாட்டுது. ஸோ அந்த மாதிரி எஃப்ஜே மேலே அவ்வளோ ஹேட்ரேட் இருக்கு. கம்பல்சரி இந்த வீக்கெண்டு காலி ஆயிடுவார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்சரா தான் போற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அப்சரா கூட ஓட்டு போட்டுருவாங்க போல, எஃப்ஜேக்கு ஓட்டே போட மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக யாருக்குமே மனம் வராது. ஆனால் பிக் பாஸ் டீம் எஃப்ஜேவை வெளியே எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்சராவெல்லாம் தூக்கிட்டு தான் எஃப்ஜே வெளியே எடுப்பாங்களோன்னு தோணுது. ஏன்னா எஃப்ஜே கிட்ட இருந்து ஒரு மெயினான ஒரு கண்டென்ட் வருது. லாஸ்ட் வீடியோல பார்த்துருந்தல, அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாம கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்படின்னும் போது எஃப்ஜே உள்ள தானே வைப்பாங்க. ஏன்னா ஆதிரை எஃப்ஜே இந்த ரெண்டு காம்போவிலேருந்து எவ்வளோ கண்டென்ட் வரப்போகுது, எவ்வளோ கன்றாவி நிறைய நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்றது போக போக தான் தெரியும். அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் டீம் என்னதான் எஃப்ஜேக்கு ஓட்டு ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் வெளியெடுக்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்களான்னு தோணுது. எனிவேஸ் இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா கான்செப்ட் ஒன்று ரூல்ஸை மாதிரி இருக்காங்கன்னு சொன்னல, அது என்னன்னா இப்போ பிக் பாஸ் வந்து நேற்று என்ன ரூல்ஸ் போட்டிருந்தாருன்னா இந்த மாதிரி நீங்க வந்து இந்த அவுட் ஆனவங்களாம் வெளியே போயிடணும், அதாவது யார் யார் ஃபோட்டோ உள்ள போலியோ அவங்களாம் வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி போட்டாங்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸை கொஞ்சம் மாத்திருக்காங்க. வெளியே இருந்தவங்களாம் நீங்க ஆட்டத்துக்குள்ள பங்கெடுத்துக்கலாம். லாஸ்ட் சீசனும் இதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வெளியே போனீங்கன்னா நீங்க வந்து கேம்குள்ள திருப்பி வந்துக்கலாம். ஆனால் நீங்க வந்து உங்க போட்டோ இருக்காது, மற்றபடி நீங்க தடுக்கிறது, அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. ஏன்னா கொஞ்சம் கலவரத்தை தூண்டி விடுறதுக்கு.
இது வந்து எல்லா சீசனும் பண்ண வேண்டியது தான். எப்படின்னா இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும், ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை தாண்டினதுக்கப்புறம் அதை வெளியேறியவங்க எண்ணிக்கை அதிகமானதுக்கப்புறம் அவங்கள உள்ளே வர சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அதில் உள்ளே வரணும், கேமுக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்ளே வர சொல்லுவாங்க. அதே மாதிரி கெமி எல்லாம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளாக் பண்ணிக்கிட்டு அவங்களோட பவர்ஸ் எல்லாமே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்க புள்ள பூச்சிங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வேணும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இங்கே என்னன்னா ரொம்ப வீக்கு, இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கு. அட்லீஸ்ட் கமருதீனாவது இந்த பக்கம் இருந்தால் கூட ஓரளவுக்கு பெட்டராக இருந்திருக்கும். எங்க கமருதீன் தான் அரோரா போனால் அரோராவுக்கு சப்போர்ட்டாக நானும் பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறேன். சார் நீங்கள் பயங்கரமான ஆள் சார். நேற்று வந்து இவர்கிட்ட அவர் கானா வினோத் கிட்ட சொல்லியிருந்தாரு, மச்சான் நான் பிக் பாஸ் வீட்டுக்கு போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா, அரோரா மச்சான், அந்த பொண்ணு வந்து என்கிட்ட நல்லா பழகிட்டு இருந்தது, அவள் போயிட்டா தனியாக இருப்பாளே அப்படின்ற அவளுக்காக மட்டும்தான் மச்சான் நாங்கள் வந்தேன். அதாவது வினோத் வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அரோரா முன்னாடியே உனக்கு தெரியுமா, அவளுக்கோசம் தான் பிக் பாஸ் வீட்டுக்கே வந்தியா? அட லூசு, நான் அதை சொல்ல, இங்கே சூப்பர் டீலக்ஸ்லேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் அரோரா தான். அரோரா போனதால பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுனால நானும் வந்தேன், அவள் தனியாக இருக்கக்கூடாதுன்னு வந்தேன். ஏன் மற்றவங்களாம் மனுஷங்க இல்லையா? இவர் தான் பார்த்தீங்கன்னா போய் பாதுகாப்பு கொடுக்க போறாரு. ஆனால் கமருதீனை பார்த்தா சிரிப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா அரோராவும் மதிக்க மாட்டுது, விஜய் பார்வதியும் மதிக்க மாட்டுது, எல்லா இடத்துலையும் நூல் போட்டு தான் பார்க்குறாரு, கண்டென்ட் கிடைக்கும், லவ் கண்டென்ட். அவனு அவன் அவன் லவ் கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணுறான், எனக்கு அமைய மாட்டுது. ஆல்ரெடி எங்கள் திவாகர் வந்து தவிச்சிட்டு இருக்காரு, எனக்கு ஒன்று அமைய மாட்டுது. அதே தான் பார்த்தீங்கன்னா கமருதீனும் எனக்கும் ஒன்று அமையும்னு பார்க்குற முடியலையே அப்படின்ற மாதிரி தான் அந்த மனுஷனை ஜவிச்சிட்டு இருக்காரு. எனிவேஸ், இப்போ வந்து கமருதீனும் இல்லாதனால இப்போ இந்த டீம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கு. இங்கே ஒரே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அவர் இல்லைங்க, வியானா தான். ஏன்னா வியானா தான் கொஞ்சம் ஆக்டிவாக ஓடுறது, ஓடியாடுறது, எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி விஷயம். நான் கூட வியானா வந்து ரொம்ப டம்மி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். உண்மையிலே அவங்க வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக பயங்கரமாக கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்டடான பர்சன் மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயப்படாம அதில் வந்து இறங்கி விளாடணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அந்த இதை பார்க்கும்போது தெரியுது, ஓகே இந்த பொண்ணு விளையாடும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ கானா வினோத்தோட எனக்கு தெரிஞ்சு வியானா தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க மாதிரி இருக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இல்லாத உங்களுக்கு டிராபேக் தான். மாற்றம் இல்லைன்னு ஒரு பக்கம் அவரு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு ஓடுறது ஓடிறது பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மனுஷனால ஓட முடியாது. அவருக்கு ஆல்ரெடி காலில் ஏதோ பிரச்சனை, அவர் நோண்டி நோண்டி தான் ஒரு மாதிரி தான் நடப்பார், உங்களுக்கே தெரியும். ஸோ இவங்க டீம் வந்து ரொம்ப வீக்கான டீம், இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றது தெரியும். பிக் பாஸுக்கும் தெரியும். ஏன் பிக் பாஸ் இந்த டாஸ்க் கொடுத்து அந்த ஒரு பவர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க ஜெயிச்சா நீங்க வந்து இவங்க வந்து இப்போ நாலு பேர் நாமினேஷன் வராங்களே அது அஞ்சு பேரா மாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. ஏன்னா நாமினேஷனுக்கு எல்லாம் வரட்டும், எல்லாம் எவிக்ஷனுக்கு போட்டோம். ஏன்னா இவங்க இருக்கவங்க உள்ள இருக்கவங்க சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கவங்க ரொம்ப சேஃபாகவே இருந்துகிட்டே இருப்பாங்களே. அப்படி இருக்கக்கூடாதுன்றதுனால அந்த எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வரணுன்ற அந்த ரூலை கொடுத்தது இவங்களுக்கான பவர் இல்லை, இவங்களை எப்படியாவது நாமினேஷன் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். அவருக்கே தெரியும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க தான், ஏன்னா எண்ணிக்கை அதிகம். எப்படிங்க இவ்வளோ எண்ணிக்கை இருக்கானுங்க இவனுங்க வந்து இந்த ஏழு பேர் கொண்ட கும்பலை வந்து ஈஸியாக சமாளிச்சிருவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல. ஸோ இது டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணும் போதே தெரியும் இந்த டீம்ல இருக்கவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்படி தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சன்ஸும் இங்கே இல்லை, அவ்வளோ ஸ்பீடான ஓடக்கூடிய பர்சன்ஸும் இங்கே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இந்த ப்ரோமோல பார்க்கும்போது அந்த ரூல்ஸை மாத்திருந்தால எல்லாம் உள்ள வரது வரைக்கும் ஓகே. ஆனால் பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு கானா வினோத் சொல்றாரு. மேபி பிக் பாஸ் ரூல்ஸ் எப்படி போட்டிருக்காருன்னு தெரியல. உள்ள வரலாம், நீங்க பிளாக் பண்ணலாம், பட் யாரையும் பிடிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ஏதாவது சொல்றாரா என்னன்னு தெரியல. வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்றாரு. அந்த சமயத்துல தான் எஃப்ஜே உள்ள வராரு. எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா இல்ல இல்ல இல்லைன்னு கனியக்கா வாய்ஸை கேட்டாலே எனக்கு நேத்துல இருந்து பார்த்தி நேத்துல இருந்து நான் ஒன்று சொல்ல வந்துட்டேன். கனியக்காவை போட்டு சோஷியல் மீடியாவில் பொல பொலன்னு பொழக்கிறாங்க. கனியக்கா மேலே ஹேட் ரேட் வந்து அதிகமாயிடுச்சு. அன்பு கேங் அன்பு கேங்னு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனக்கும் அதில் ஒரு கிரெடிட்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பு கேங்கை போட்டு பொழக்கும் போது ஒரு என்னன்னு தெரியல, உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தம். ஏன்னா ஓரளவுக்கு நடிக்கலாம், இவனுங்க ஒரே நடிக்கிறானுங்களே, அதனால என்னன்னா நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக புரியுது இந்த அன்பு கேங் வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மற்ற சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புனிதர்கள் மாதிரியும் அந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களோட வில்லத்தனத்தை மொத்தத்தையும் காமிக்கிறாங்க. அது எப்படிங்க முடியும்? டாஸ்கில் வந்து நீங்கள் டாஸ்க் ஆடுறது வேற, ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வில்லனிசமாக யோசிக்கிறீங்களே, அது ஒரு வகையான இது தானே. அப்படின்னும் போது அப்போ நீங்கள் புனிதர்களாக காமிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அன்பு ஜெயிக்கும்னு நம்புறியா அர்ச்சனாக்கா சொன்னாங்க பாருங்க, அதே தான் இப்போ கனியக்கா வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே சொல்லிட்டு இருக்காங்க. உனக்காகடா, நீ உன் பேர் கெட்டு பேர் போ கெட்டு போகக்கூடாதுடா, அது அது கெட்டு போனால் அக்காவுக்கு தான்டா அது கஷ்டம். என்ன மாதிரி அக்காங்க நீங்கள், அப்பா செம்மங்க. எஃப்ஜேக்காக இவ்வளோ இறங்கி யோசிக்கிறாங்க. இன்னொருத்தர் என்னன்னா போய் சமாதானப்படுத்த போயிட்டு முத்தெல்லாம் கொடுக்குறான். டேய், அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிச்சா அவன் ஐநூறுரூவாய்க்கு நடிக்கிறான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது சபரியோட ஆக்டிங் இருக்கு. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி. கனி வந்து நீ நல்லா நடிக்கிற, நான் நல்லா நடிக்கிறேன், பாடுறா உன்னோட நான் போட்டி போடுறேன். இப்போ நாளைக்கு வந்து ரெண்டு பேருக்குள்ள யார் நல்லா நடிக்கிறாங்கன்னு போட்டி போடுவாங்க போல. நான் வந்து நிறைய பேர் சொல்றாங்க சபரி இல்லை ப்ரோ அந்த அளவுக்கு நடிக்கல ப்ரோ, அவன் உண்மையாக தான் ப்ரோ இருக்கான். இல்லை ப்ரோ எனக்கு என்னமோ அப்படி தெரியல ப்ரோ, நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சபரி வந்து கரெக்டான கரெக்டாக தான் இருக்க மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுற மாதிரி இருக்குங்க, ரொம்ப ஆக்டிங்கை போடுற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. அதான் சொல்றேனே, இந்த மாஸ்க் டாஸ்கில் வந்து கனி அக்காவோட மாஸ்க் வந்து கிழிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து சபரி மாஸ்க்கும் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அடுத்தடுத்த நாளில் கிழியும் அப்படின்ற மாதிரி தான் நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா யாராக இருந்தாலும் இப்படி இவ்வளோ இதுவாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு முப்பது நாளில் தெரிஞ்சிருங்க. மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டேஸ் தான் மேக்ஸிமம் ஒருத்தவங்க வந்து அந்த அவங்க ஃபேஸை வந்து மறைச்சிக்கிட்டு ஒரு மாதிரிலாம் இதுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கேரக்டர் வெளியே வர ஆரம்பிக்கும்னு நான் நம்புறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்த வரைக்கும் ஒரு கலவரம் வருது. ஆனால் அது பெரிய கலவரம் இல்லை. ஏன்னா எப்படி சொல்லு, பெரிய கலவரம்னா கானா வினோத்லாம் அந்த அளவுக்கு தெளிவான ஆள் இல்லை. அவர் வந்து ஒரு சண்டை எடுத்தாருன்னா, ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாருன்னா அதை வந்து கொண்டு போகிற அளவுக்கு பெரிய இஷ்யூவாக கொண்டு போகிற அளவுக்கு தெளிவான ஆள் இல்லை. ஸோ அது பெருசாக மாறல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டாஸ்கோட எண்டில் சூப்பர் டீலக்ஸ்ல யாராவது ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பிக் பாஸ் வீட்டில் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அரோரா மேட்ரு ஒன்று இருக்கு, அதை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். அரோரா நீ வேற லெவல்மா, உன்னை எதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விடும்போது எல்லாம் அடிச்சாங்கன்னு இப்போதான் புரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். Bye bye.